ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் சிவில் அமைப்புகளுக்கும் இடையில் கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடலில் அரசியல்வாதிகளும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகளும் பங்கேற்றிருந்தனர்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் ஒன்று கூடி ஏற்கனவே அவர்கள் ஒரு அமைப்பாக தங்களை பிரகடனப்படுத்தினார்கள். இப்பொழுது இரு தரப்பும் ஒன்றிணைந்து ஒரே அமைப்பாக தமிழ் தேசிய பேரவையாக செயற்பட்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வடகிழக்கு சார்ந்த தமிழ் மக்களுக்கான ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்துவதாக இருக்கிறோம். அதற்கான ஒரு MOU, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடுவதற்கான திகதி குறிக்கப்பட்டிருக்கிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் அதன் பிரகாரம் தேவையான குழுக்கள் நிறுவப்படும். அந்த குழுக்களினூடாக தேவையான கட்டமைப்புகள் அனைத்தும் உருவாக்கப்பட்டு இது முன்னெடுத்து செல்லும். விரைவாக வருகின்ற 6ஆம் தேதி அந்த விஷயங்கள் எல்லோருக்கும் அறிவிக்கும்.